ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் TSK manga. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Worthless Ebility But OP hero மாங்கால 91 to 92 chapter பார்க்க போகிறோம். கடைக்குள்ள பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. சரி உங்க டைம் மிஸ் பண்ணாமல் கடைக்குள்ள பண்ணுமா. கதை அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா போன சாப்டர் ஆரம்பிக்கிறாங்க. போன சாப்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம முசாஷி வந்து லூஃபன் அட்டாக் பண்ணிட்டு போயிருவாங்க பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா என்ன அட்டாக் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு சுருக்கரை போட்டுருவான். அப்படின்னா பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிமென்ஸ்னு வந்திருக்கும். அவர் பட்டு முசாஷி ஷாக் ஆகிருப்பான். முசாஷி பார்த்தீங்கன்னா லூ ஹெல்ப்பு கூப்பிட்றாங்க பாருங்க. லூ பார்த்தீங்கன்னா அங்கே தப்பிச்சு வர்றேன், என்ன தப்பிச்சு வர்றேன்னு சொல்லிட்டு நம்ம முசாஷி கேட்குற பாருங்க. சீக்கிரம் நீ வர இங்கேருந்து போயிருந்தான், பின்னாடி போகிற எக்கச்சக்கமான டீமன்ஸ் தான் இருக்குது. ஒரு ஒரு டீமன்ஸ் ஒன்று பாஸில் ஒரு டீமன்ஸ். நான் எப்படியாச்சும் இந்த நேஷனல் டெய்லி வின் பண்ணி ஆகணும், என்னோட நேஷனுக்கு நல்லா ஃபஸ்ட் பிளேஸில் எடுத்து பேர் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு லூ பார்த்தீங்கன்னா ஏச்சிங்கன்னே போயின்னுக்கிறான். அது பார்த்தீங்கன்னா பயந்துடுறான். ஏன்னா இத்தனை டீமன்ஸ் பார்த்தீங்கன்னா லூஃபன் கண்ட்ரோல் பண்ணிக்கிறான் இல்லையா. ஒரு டீமன் பார்த்தீங்கன்னா பாஸ் லெவல் டீமனுக்கு மேலே இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா நம்மளும் அங்கேருந்து தப்பிச்சு வர்றான். பயந்துக்கினே போகிறான் பாருங்க. ஸ்பைடர் டீமன் பார்த்தீங்கன்னா நம்ம லூ முன்னாடி போய் அப்படியே நிற்குது பாருங்க. லூ ஷாக்காகி பார்க்குற, என்ன ஸ்பைடர் டீமனால இவ்வளோ பெருசாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம லூ மெசேஜ் பார்த்தீங்கன்னா ஷாக்காகி பார்த்துன்னுக்குறாங்க. ஒரு அட்டாக்கராக பண்ணுது பாருங்க. நம்ம ரெண்டு ஆளுங்க பார்த்தீங்கன்னா பறந்து போய் வராங்க. முக்கியமாக நம்ம லூரை பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நிற்காம அப்படி பறந்து போய் வரான். அப்படி பார்த்தீங்கன்னா ஏச்சு பார்க்குறான், என்ன இது ஸ்பைடர் டீமன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறான். அவன் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெயின் ஜெயிட்டிங்க நம்ம டீமனும் நிற்க பாருங்க. அவனும் பைண்டிங்கன்னா அவனோட பவர் வேறு, அந்த சிம்பியேட் பவர் யூஸ் பண்ணுறான். அந்த சிம்பியேட் பவர் யூஸ் பண்ணாலும் நம்ம டீமனும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு அட்டாக்கராக யூஸ் பண்ணிட்டு பாருங்க. சிம்பியேட் பார்த்தீங்கன்னா அப்படியே அழிஞ்சிருது. நம்ம லூ பார்க்குறோம், என்ன இம்மாந்தடி பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறான். இங்கேருந்து நான் தப்பிச்சு போய் ஆகணும், என்னோட நேஷனுக்கு நான் எப்படியாச்சும் பேர் எடுத்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம லூ பார்த்தீங்கன்னா தப்பிச்சு போகிற பாருங்க. டக்குன்னு ஷாக் ஆகுறேன். என்னென்னா அந்த டீமன் இருக்குல்ல, அந்த நம்ம லூ பார்த்தீங்கன்னா அப்படியே கையால் நசுக்கும் பாருங்க. லூ அந்த இடத்துல செத்துடுறான். பொண்ணு என்ஜாய் பண்ணி பார்த்துனுக்குறான். டே உன்னை சும்மா வர மாட்டேன், என்னைய பக்கச்சுக்கு நல்ல என்னோட நேஷனில் நான் தான் ஸ்ட்ராங்கஸ்டான பேசுனேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் இந்த வேர்ல்டில் நான் தான் ஸ்ட்ராங்கஸ்டான பேசணும்னு ஆக போகிறேன். நீ என்னை பக்கச்சுக்குன்னு உன்னை சும்மா வர மாட்டேன் லூஃபன், உன்னை கொன்னாயே தருவான்னு சொல்லிட்டு நம்ம முசாஷி பார்த்தீங்கன்னா அவனோட அட்டாக் மூலமாக யூஸ் பண்ணுறான் பாருங்க. அட்டாக் யூஸ் பண்ணுறான் பாருங்க. நம்ம அந்த ஸ்பைடர் டிமன் இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா நம்ம முசாஷி ஒரே நசுக்குன்னா நசுக்குது பாருங்க. முசாஷி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல செத்துடுறான். சரி ரெண்டு பேரும் போட்டு தள்ளிட்டு அவங்களோட பாயிண்ட்ஸ் கிடைக்குதான்னு சொல்லிட்டு லூஃபன்னு பார்த்தீங்கன்னா அவனோட சிஸ்டம் ஓப்பன் பண்ணி பார்க்குறான் பாருங்க. பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸே வரல. ஷாக்கே பார்த்துருக்கேன், ஏன்னா ஒரு விதமாக இருக்குது, நம்ம ரெண்டு பேருக்கு கொண்டு இருக்க அவங்களோட பாயிண்ட்ஸ் எனக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்த்துனுக்குறான். அப்புறம் அவனுக்கு சென்ஸ் ஆகுது என்னென்னா நம்ம லூ வந்து லூஃபனை கில் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருப்பா இல்லையா. அது பார்த்தீங்கன்னா ஜின்னரை வந்து லூஃபனை சேவ் பண்ணியிருப்பார். நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லூவை ஈட்டியால் பார்த்தீங்கன்னா குத்தி நின்று இருப்பார் இல்லையா. நம்ம லூ அந்த இடத்துலேயே செத்துருப்பா. இருந்தாலும் அவன் ஒரு சிம்மேட் மூலமாக மறுபடியும் ரீஜெனரேட்டிங் ஆகி வந்திருப்பான். லூஃபன் அதை வச்சு பார்க்குறான், உடனே இந்த மாதிரி நடந்திருக்குமான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் முசாஷி ஒரு செத்த முசாஷி எப்படி உயிரோடு வருவான், நம்ம லூ பார்த்தீங்கன்னா முசாஷி ரீஜெனரேட்டிங் ஆகி பண்ணியிருப்பானான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனும் பார்த்தீங்கன்னா ஷாக்காக பார்த்துனுக்குறான். இங்கே கெட் பண்ணி நெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா டெசர்ட் தான் கம்மியாகிறாங்க. டெசர்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம முசாஷி லூ பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே இருந்து வராங்க. அங்கேருந்து தப்பிச்சுட்டானுங்க போல.
நம்ம முசாஷி பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம அங்கேருந்து தப்பிச்சுன்னு சொல்லிட்டு கேட்குற பாருங்க. அதுக்கு நம்ம லூ பார்த்தீங்கன்னா என்னோட சிம்மேட் மூலமாக ஒரு சிம்மேட் மூலமாக ஒரு வாட்டி செட்டை நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரீஜெனரேட்டிங் ஆக முடியும். இது பார்த்தீங்கன்னா 5 டைம்ஸ் கிட்ட பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம லூ சொல்கிற பாருங்க. முசாஷி பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாரு. லூ உன்னோட சிம்மேட் ரொம்ப சூப்பர். அது மட்டும் இல்லாமல் எப்படி இருக்குது வாய்ப்பு இருக்குது, லூஃபனால் எப்படி டீமனை கண்ட்ரோல் பண்ண முடியுது, ரொம்ப மிஸ்டியாக இருக்குது. லூஃபனால் இந்த டீமன் ஆஃப் the 9 இனிமேல் டீமனே கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னா அவன் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பான், இல்லைன்னா என்ன சீட் பண்ணுறானான்னு சொல்லிட்டு நம்ம லூ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குழப்பமாக வச்சுன்னுக்கிறான். இது ரொம்ப அமேசிங்காக இருக்குது, சீக்கிரமாக நம்ம போய் லூஃபனை கொல்லலாம், உன்னால தான் ரீஜெனரேட்டிங் பண்ண முடியும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க முசாஷி. நம்ம லூ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாடியை பாடுறான்றான். ஏன்னா நம்ம முசாஷி பாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ரீன் லைட் ஏறிட்டு பாருங்க. இது என்னதான் இது, எனக்கு என்ன கேஸ் மாதிரி குத்திட்டியா, இங்கே என்ன சொல்லிட்டு நம்ம முசாஷி கேட்குறான். நம்ம லூ பாடியில் பார்த்தீங்கன்னா வேறு க்ரீன் லைட் எரியுது. முசாஷி பாடி கேட்குறான், என்னடா உனக்கு நீ பாய்சன் குத்திக்கினு என்னன்னு சொல்லிட்டு கேட்டுருந்தாங்கிறான். டேய் ஒளராடா போயிட்டு மாதிரி பண்ணாத, இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன காரணம்னா டேய் உனக்கு பவர் இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கர்ஸ் மூலமாக உனக்கு பவர் இன்க்ரீஸ் பண்ணல, அதே மாதிரி தான் எனக்கு பவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கினேன். அதுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம பாடி ஒரு மாதிரி வித்தியாசமாக அந்த எஃபெக்ட் மாதிரி வருது. அது என்ன எஃபெக்ட்னா இப்போ நம்மளால் பவர் யூஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம நார்மலாக ஹியூமன் மாதிரி தான், நம்ம அளவு இல்லாமல் பவர் யூஸ் பண்ணதுனால நம்ம பாடி அதை ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம லூ சொல்கிறோம். முசாஷி ஆகிற அப்புறம் நம்ம செத்துருமான்னு சொல்லிட்டு கேட்குறான் பாருங்க. நம்ம சாவனா மாட்டோம், ஒரு சில மினிட்ஸில் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பவர் நம்மளுக்கு ரீஜெனரேட்டிங் ஆயிரும், அதுக்கு பயப்படாமல் இரு, அது வரைக்கும் நம்ம சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம லூவும் சொல்லுங்கிறான். முசாஷி படிக்கணும் அப்படியே அப்படின்னு பார்த்துட்டுங்கிறான். ஆனால் அது ஏகிட்ட நடக்காதுடான்னு சொல்லிட்டு மேலேருந்து ஒரு ஃபயர் வெப்பன் மாதிரி வந்து பாருங்க. நம்ம லூ ஷாக் ஆகுறேன், என்னடா வெப்பன்டா இது, இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, இது அதுவா இது அவனான்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறேன். என்னன்னா மேலேருந்து ஒரு ஹேமர் மாதிரி வந்து நம்ம முசாஷி தள்ளி போட்டுருந்து அப்படின்னு நசுக்கும் பாருங்க. முசாஷி அந்த இடத்துல செத்துறான், வேறு யாரும் இல்லை நான் மந்துறான். இங்கே 2 பேர் இருக்காங்களா, அப்போ எனக்கு பாயிண்ட்ஸ் நிறைய கிடைக்க போகிறேன்னு சொல்லி நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வந்துனுக்கிறான் பாருங்க. டேய் நீ வந்து இந்த டைஜு கிங் சேர்ந்த பிரின்ஸ்டான்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் கேட்குறான் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எனக்கு ஜாக்பட் கிடச்சிருக்குடா, உனக்கு கொல்ல மறுமாறேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறியானா இவனுங்களை நம்பி அண்டர் வந்து இந்த நேஷனல் டே கண்டுக்காக வந்தா ஃபுட்டு சரியாக தர மாட்டானுங்க, பாடிகார்டு போட மாட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் இதுக்கு முன்னாடி காண்டா இருப்பான். அதான் சொல்லணுங்கிறான். நம்மளும் அதான் ஏச்சுனுக்கிறான். அந்த கோவத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடுவானா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேறு பவர்ஃபுல்லாக இல்லாமல் பவர் இல்லாமல் வேறு ஹியூமன் மாதிரி இருக்கும், நம்மளை ஈஸியாக போட்டு தள்ளிடுவோம், நம்ம எப்படியாச்சும் இங்கேருந்து தப்பிச்சாகணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மோசமானவன் சொல்லிட்டு நம்ம லூ பார்த்தீங்கன்னா பண்ண பயத்தில் பார்த்துனுங்கிறான். நீ இங்கே என்ன பண்ணுற, எதுக்கு இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது, ஆனால் எனக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்க போயிட்டுன்னு சொல்லிட்டு நான் மதுரை பார்த்தீங்கன்னா சிரிச்சிங்கன்னா அவரோட பவர் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணிட்டு வர பாருங்க. நம்ம லூ பார்த்தீங்கன்னா பயந்துற ப்ளீஸ் என்னை விட்டு எங்கள் தயவு செஞ்சு விட்டு சொல்லிட்டு சொல்கிறேன். இருந்தாலும் நம்ம அண்டர் அதுனா கேட்காம பவர் மூலமாக வெப்பன் மூலமாக அடிக்கிட்டு வர பாருங்க. ஓங்கி தலையில அடிக்கிறான் பாருங்க. நம்ம லூ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல செத்துறான். ஒரே 2 பேர் ஃபினிஷ் பண்ணிட்டு கில் பண்ணிட்டோம். ஆனால் இது ரொம்ப மிஸ்ட்ரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்னன்னா எங்கள் 2 பேர் கில் பண்ணாலும் எனக்கு பாயிண்ட்ஸ் எதுவுமே வரலையேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அப்படிலேருந்து என்ன புரியுது உங்களுக்கு, நம்ம லோ முசாஷி பார்த்தீங்கன்னா இன்னும் சாவல, லூஃபனுக்கிட்டேருந்து தப்பிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளே புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே கட் பண்ண பார்த்தீங்கன்னா அடிநாடாக காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேசுனுங்கிறான் மைக்கில், இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகி 14 நாள் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் வாரியர்ஸ்லாம் ரொம்ப முன்னோரமாக ஃபைட் பண்ணுங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னுங்கிறான்.
நம்ம ஆண்டனியும் நம்ம ஜின்மன்ற பார்த்தீங்கன்னா வீட்டில் டிவிலேருந்து பார்த்துருக்குறாங்க. நம்ம கியூனும் ஜின்னியும் பார்த்தீங்கன்னா அவங்களோட அகாடமிலேருந்து ஃபோனில் பார்த்துனுக்குறாங்க. இங்கே கட் பண்ணி நம்ம ஜின்னில் காமிக்கிறாங்க. ஜின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு லேப்டாப் மூலமாக அங்கே என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறாங்க. நம்ம முசாஷி பார்த்தீங்கன்னா இங்கே பண்ணி அந்த ராக் மாஸ்டரை கில் பண்ணுற பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம லூ பார்த்தீங்கன்னா கூட ஹெல்ப் பண்ணுங்கிறான். இதுலேருந்து தெரிஞ்சு நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சிருக்காங்க எப்படியும். ஆனால் எப்படிடா அங்கேருந்து தப்பிச்சாங்க, அவங்க தான் செத்துட்டாங்களே காமிச்சாங்களேன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரியாது கைஸ். பார்த்தீங்கன்னா அந்த மாங்கலை என்ன போட்டிருக்கோ அதான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? பவர் மூலமாக அங்கிட்டு தப்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நம்மளே புரிஞ்சுக்க சொல்கிறாரு, சரிங்களா? அண்டரை காமிக்கிறாங்க. அண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஜாலியாக பத்துன்னு இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ரேங்கில் இருக்கோம். உங்ககிட்ட ஒன்று சொல்லுறதுக்கு வந்துருப்பேன் கைஸ். என்னென்னா நம்ம முசாஷி லூ இருக்கா இல்லையா, நம்ம லூ பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ரேங்கில் இருப்பான், நம்ம முசாஷி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ரேங்கில் இருப்பான். இதான் சொல்கிறதுக்கு வந்திருப்பேன், இது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கெட் பண்ணி நெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சார்லஸில் காமிக்கிறாங்க. சார்லஸ் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லா வாரிசும் டிமன்ஸும் பார்த்தீங்கன்னா கில் பண்ணிட்டு அவனோட காட் கிட்ட ப்ரே பண்ணுங்கிறான். நம்ம சார்லஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரேங்கில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக ஃபஸ்ட் பிளேஸில் வருவேன், நான் எப்படியாச்சும் லூஃபனை கில் பண்ணி அவன் சொல்லிட்டு நம்ம சார்லஸை பார்த்தீங்கன்னா காட் கிட்ட வேணுங்கிறான். இங்கே கட் பண்ணி நம்ம லூஃபன் தான் காமிக்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த மாஸ்டர்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டிமென்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணி தோக்க வச்சுனுங்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவனோட ஸ்லேவ் ஆக்கினுங்கிறான். நம்ம லூஃபன் தான் ஃபஸ்ட் ரேங்கில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிமென்ஸ்னால் அவன் ஸ்லேவ் வச்சுன்னு பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஸ் லெவல் டிமென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 9 டிமென்ஸ் சொல்லிட்டு சொல்கிறாங்க. லூஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எது மிஷின் மாதிரி வருது. லூஃபனாக இருப்பாங்க என்ன மிஷின் சொல்லிட்டு சரி ஓகே மிஷின் நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு லூஃபோன் பார்த்தீங்கன்னா பிளான் போட்டு நாங்கள் கிளம்புற பாருங்க. அது மட்டும் இல்லாமல் முசாஷி லூ பார்த்தீங்கன்னா இங்கிட்டு தப்பிச்சு போயிருப்பாங்களா. லூஃபோன் அட்டை ஏச்சு பார்த்துட்டாங்கன்னா அவனோட சிம்மியர் மூலமாக இங்கிட்டு தப்பிச்சு போயிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனுக்கு புரியுது. ஆனால் இங்கிட்ட எப்படி ரீஜெனரேட்டிங் ஆகி தப்பிச்சு போனால் அவன் கண்ணு முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம லூ முசாஷி செட் ஆனுங்கன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனும் பார்த்தீங்கன்னா பார்த்துனுங்கிறான். அப்படி ரெண்டு பேரும் உயிரோடு வந்தாங்கன்னா ஒத்த நாள் தான் உயிரோடு வர முடியும், நம்மளும் ஆறு மட்டும் தான் உயிரோடு வர முடியும், முசாஷாலே அப்புறம் உயிரோடு வர முடியும்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனுக்கு பார்த்தீங்கன்னா ஷாக்காக இருக்குது. இருந்தாலும் லூ இருக்கு இல்லையா, அவனோட சிம்மேட் யூஸ் பண்ணோன்னா அவனுக்கு எக்கச்சக்கமான அந்த மைனஸ் பாயிண்ட் தான் வரும். ஆனால் லூஃபனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த பாயிண்ட்டும் மைனஸ் பாயிண்ட்டும் வராது. அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஃபஸ்ட் பாயிண்ட் தான் வரும். ஏன்னா நம்ம ஜிஎஃப் இருக்கு இல்லையா, அவனை சமன் பண்ணால் நம்ம லூஃபனுக்கு அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும், அவனுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஆனால் நம்மளுக்கு அந்த நம்ம லூக் அந்த மாதிரி இல்லையா, அந்த மாதிரி பவர் இன்க்ரீஸ் பண்ணால் அவனால் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸுக்குலாம் சின்ன மினிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அவன் ஹியூமன் ஃபார்ம் இருப்பான். அவனோட பவர் பார்த்தீங்கன்னா ரீஜெனரேட்டிங் இது கொஞ்சம் டைம் இருக்கும். லூக்கு அந்த மாதிரி எபிலிட்டி இல்லை. அதான் லூஃபன் ஏச்சு பார்க்குறோம். ஒரு நாள் லூ இங்கேருந்து தப்பிச்சு போடுறானோ அவன் செத்து இருப்பான், வேறு யாருக்குன்னா செத்து இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறான். ஆனால் லூ தப்பிச்சிருக்கு போயிருக்கான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தான் தெரியும், அவனுக்கு தெரியாது இல்லையா. லூஃபன் நினச்சி சிரிச்சுன்னுங்கிறான் பாருங்க. நம்ம ஜிபி பார்க்குறேன் என்ன பைத்தியம் ஆகிட்டானு சொல்லிட்டு பார்த்துனுங்கிறான். அது ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு காமெடி வந்துச்சு அதான் சிரிச்சேன்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா சமாளிக்கும், காமெடியா சரி சரின்னு சொல்லிட்டு நம்ம ஜிபி விட்டுறான். லூஃபனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் மாதிரி வருது. ஒரு நெக்ஸ்ட் மிஷின் ஆரம்பிச்சிச்சான்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிறான் பாருங்க. இங்கே கெட் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சார்லஸ் தான் காமிக்கிறாங்க. மேஜிக்கல் கோர் மாதிரி அவன் கையில் இருக்குது பாருங்க. இதுக்காக நான் இல்லைனா தேடணும்னு சொல்லிட்டு சார்லஸ் சொல்கிறான். பின்னாடி ஒரு வாய்ஸ் கேட்குற வேறுக்கெல்லாம் நம்மளும் சார்லஸுக்கு நீ நான் டீல் பேசிங்க, நம்ம அருவம் நம்ம பையங்களே இருந்தாலும் நீ நான் டீல் பேசிங்கன்னா லூஃபன் எப்படியாச்சும் கில் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் லூஃபன் எனக்கு டீமன்னா கண்ட்ரோல் பண்ணான்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க.
டீமன் கண்ட்ரோல் பண்ணுறேன்னா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அவன் டீமன் கண்ட்ரோல் பண்ணுறான், பவர்ஃபுல்லாக இருக்கிறான்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட வந்து டீல் பேசினான்னு வந்திருக்கேன். ஆனால் லூஃபன் டீமனை கண்ட்ரோல் பண்ணார் யார், அவன் ஒரு பவரே இல்லை, வேற ஒருத்தன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. வேற ஒருத்தன் எவன்றான்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறான். வேறு யாரும் இல்லை, அந்த ஏச்சியன் கார்டன் சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. ஏன்னா ஏச்சியன் கார்டன் சொல்லிட்டு நம்மளும் அது மட்டும் இல்லாமல் முசாஷி ஷாக் ஆகுறோம். இங்கே கெட் பண்ணி நினச்சின்னு பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற கண்ட்ரோல் ரூமில் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாடி கார்டு மாதிரி இருக்கானுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கானுங்க. ஏன்னா நம்ம டீச்சர் இங்கே இருக்கிற என்ன ரூபல்ஸாக இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருப்பாரு. பாடி கார்ட்ஸ் பார்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாக பார்த்துன்னு என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்துன்னு. வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு லேடி பார்த்தீங்கன்னா சார்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க பாருங்க. என்ன லேடி கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாடி கார்டு போகிறான். போனோடனே சொல்லுங்க லேடின்னு சொல்லிட்டு கேட்குறான் பாருங்க. லேடி பார்த்தீங்கன்னா சரி நம்ம தெரியாமல் இங்கே வந்துட்டேன், இங்கே வெளியே போட்டு போய் எங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை தான் சொல்கிறான். நம்ம பாடி கார்டு பார்த்தீங்கன்னா திரும்பி அந்த பக்கம் போங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டான் பாருங்க. டக்குன்னு அந்த லேடி என்ன பண்ணுறான், பின்னாடி வந்து கைத்தில் கட்டி வச்சிடறான் பாருங்க. லேடி என்ன பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவன் பதறான். மொட்டை மணி செட்டுக்கிறேன் என்ன செட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேட்டு பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறான். அந்த லேடி பார்த்தீங்கன்னா அவன் கைத்திலே பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுக்கணும். நீ சட்டை போடன்னு உன்னை வலியுற கொள்ளுவேன்டா, நீ சட்டை போடாமல் சைலண்ட் இல்லைன்னா வலி இல்லாமல் கொள்ளுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. பாடி கார்டு ஷாக் ஆக ப்ளீஸ் என்னை விட்டுருன்னு சொல்லிட்டு சொல்கிறான். இருந்தாலும் அந்த லேடி என்ன பண்ணுறா, அசால்ட்டாக அவளோட கை தட்டு போட்டு போயின்னே இருக்கிறான் பாருங்க. போயிட்டுன்னா அந்த கம்ப்யூட்டர்னா இருக்கு இல்லையா, பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் மாதிரி பிச்சிருக்கிறான். என்ன மிஷின் கம்ப்ளீட்டர் சார், நெக்ஸ்ட் மிஷின் என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் காத்திருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறா பாருங்க. யார் இவங்களுக்கு மிஷின் கொடுத்துருக்கீங்க, இங்கே வந்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு தெரியாது கைஸ். பட் நான் மென்ஷன் பண்ணல. ஃப்யூச்சரில் எனக்கு கற்றுற வேறு சாப்பில் காமிச்சாங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் கைஸ், சரிங்களா கைஸ்? எல்லோரும் அமைதி. எனக்கு கொஞ்சம் இஷ்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அந்த சண்டை போட்டு லைவாக போவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாருங்க. அங்களுக்கு எல்லாமே ஷாக் ஆகுங்க. நம்ம பிரின்சிபலில் பார்த்தீங்கன்னா இங்கே யாருன்னா என்ன பிரச்சனை பட்டிருப்பாங்களா சொல்லிட்டு நம்ம தேர்தல் கேட்குற பாருங்க. தேர்தல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும், நம்ம சைலண்டாக இருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏப்பா தைசு கிங்ஸ் நேஷன் சேர்ந்தவங்க நேஷன் என்ன நடத்துது எங்கப்பா அவங்க சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்க. பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர் இல்லை, எங்கடா போனாங்கன்னு சொல்லிட்டு தான் பார்த்துன்னுக்குறானுங்க. நம்ம சார்லஸ் குரு ஒருத்தர் இருப்பார், அவர் பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர் போட்டு மிரட்டுனுங்கிறாரு. ஏன்னா இங்கே நிறைய விஷயம் தப்பாக அந்த என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியுது. அந்த பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர்கிட்ட மிரட்டுனுங்கிறாரு. சார்லஸ்க்கு மட்டும் என்ன ஆச்சுன்னா ஒன்று சும்மா வர மாட்டேன்டா, அது மட்டும் நம்ம இங்கே லைவ் வேறு கட்டாக இருக்குது, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரில, சீக்கிரம் போய் நடக்கிற வேண்டிய வேலையை பாடுறான்னு சொல்லிட்டு நம்ம அவர் பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர்கிட்ட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன இருந்தாலும் அந்த சார்லஸ்க்கு என்ன இருந்தாலும் உன்னை சும்மா வர மாட்டேன்னா, உன்னோட டைஜு கிங் நேஷனே பார்த்தீங்கன்னா நான் சும்மா வர மாட்டேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு தான் போகிறாரு. நம்ம டீச்சர் பார்த்தீங்கன்னா ஷாக்காக பார்த்துருக்குறாங்க, என்னடா சொல்கிறான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா இன்னும் 15 சாப்டராக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன மாங்காய் கண்டினியூ பண்ணால் சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 100 பேராச்சும் கமெண்ட் பண்ணாரு, எனக்கு ஒரு ஐடியா ஒரு கைஸ் என்ன விதமாக மாங்காய் பண்ணான்னு சொல்லிட்டு. ஏன்னா 2 பேர் 4 பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, இருந்தாலும் 4 பேர் கமெண்ட் பண்ணால் மற்ற பேருக்குன்னா பிடிக்கும் இல்லையா, எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி மாங்காய் என்னால் போட முடியும். ஒரு 50 பேராச்சும் கீழே கமெண்ட் பண்ணாரா உங்களுக்கு என்ன விதமாக மாங்காய் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் கைஸ். அப்புறம் எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாங்காய் என்னால் அப்லோட் பண்ண முடியும், சரிங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதில் கமெண்ட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இந்த சாப்டர் முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்கலாம். பாய்.